Praise the Lord. நம்ம ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல நிறைய நிறைவேறி இருக்கு, நிறைய நிறைவேறாம இன்னும் இருக்கு. அந்தந்த காலத்துல சூழ்நிலைகள்ல நம்ம வரும்பொழுது கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரே, இது நிறைவேறலையே அப்படின்னு சொல்லி நம்ம கலங்கி இருந்திருக்கிறோம். நிறைய வாக்குத்தத்தங்களை நம்ம மறந்தும் போயிருக்கிறோங்க. அப்படி நீங்க இருப்பீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஒன்னு ரெண்டு வசனத்துல கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். இந்த வசனங்கள்ல கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதை எப்ப சொன்னாரு அப்படின்னு சொன்னா, சாராளுக்கு அறுபத்தி ஐந்து வயது ஆகும் பொழுது சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு ஒரு சந்ததியை தருவேன், உங்களை நான் பெரிய ஜாதியாக்குவேன், உங்க சந்ததிக்குள்ள பூமியில இருக்கிற எல்லா வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும் சொன்னாரு. ஆனால் வருடங்கள் கடந்து போயிட்டே இருக்கு. சாராளுக்கு அறுபத்தி ஐந்து, எழுபது, எழுபத்தி ஐந்து, எண்பது, எண்பத்தி வயது இதையும் தாண்டி போயிட்டு இருக்கு. அவங்க வாக்குத்தத்தம் நிறைவேறவே இல்லை. பாருங்க, ரொம்ப சோர்ந்து போன ஒரு சூழ்நிலையில காணப்படுறாங்க. ஆனால் தன்னுடைய தொண்ணூறாவது வயதுல கர்த்தர் அவங்களுக்கு அழகிய ஒரு ஆண்மகனை அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி தராரு. இதுதாங்க கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார் பார்க்கிறோம். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருஷம் ஆயிருக்கு. ஆனா அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு வயசாயிருச்சு, கர்ப்பம் செத்து போயிருச்சு, கர்ப்பம் தரிப்பதற்கு தகுதியே இல்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுச்சு. இன்னைக்கும் உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருது, உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சொன்ன அனைத்து வாக்கு தத்தங்களும் நிறைவேறும் சொல்லி. காலங்கள் மாறி இருக்கலாம், உங்களுக்கு வயசா இருக்கலாம், அந்த சூழ்நிலைகள்லாம் அப்படியே இருந்துட்டு இருக்கலாம், தகுதி இல்லாம இருக்கலாம், ஏங்க கர்ப்பம் கூட செத்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் சாகாது. அது ஜீவனுள்ள வார்த்தை. அந்த வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். சாராள் பேரில் இரக்கமாய் இருந்த தேவன் உங்கள் பேரிலும் இரக்கமாயிருப்பார். அவரை மாத்திரம் நம்புங்க, விசுவாசிங்க, கட்டாயம் நடக்கும். God bless you all.